இந்த மாதிரி வாரணாவதம் என்கிற இடத்திற்கு செல்லுங்கள், புரோணோசனன் என்கிற மந்திரி உங்களை வழிநடத்துவான் என்று சொல்லி அந்த புரோணோசனன் பின்னாடியே பாண்டவர்கள் குந்தி தேவி உட்பட எல்லாம் போகிறாங்க. பயணிக்கிற பொழுது கூட்டு போய் அந்த அரக்கு மாளிகையை காட்டுகிறான். மிக வசீகரமாக இருக்கிறது. அழகு இருந்தாலே அந்த இடத்திலே ஒரு ஆபத்து இருக்கிறது என்ற அர்த்தம். அந்த ஆபத்தை பாண்டவர்களும் உள்ளுணர்கிறார்கள். ஆனால் இதில் விதுரன் விடைபெறும் பொழுது விதுரன் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மறைமுகமாக தீயை பற்றி நிறைய இவர்களுடைய சதித்திட்டம் தெரிந்ததனால் பாண்டவர்கள் விழிப்படைய வேண்டும் என்று ஒரு மறைமுகமாக ஒரு உபமானத்தோடு ஒரு கதை சொல்கிறார். பெருங்காடு தீப்பற்றி கொண்டால் எலிகள் பூமிக்குள் வளையமைத்து தங்களை காத்து கொள்ளும் என்று ஒரு சூசகமான ஒரு